Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தமிழ்நாட்டிலே ரொம்ப பெரிய அளவில் உழுக்குன பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்துட்டு குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட ஒம்பது பேருமே நிரூபிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிரூபிக்கப்பட்டதோட மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சிபிஐ தரப்பினுடைய வாதம் அப்படின்றதையும் ஏற்றுக்கிட்டு அந்த வழக்கை விசாரித்த நந்தினி அப்படின்னு சொல்லக்கூடிய நீதிபதி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது பேருக்குமே சாகும் வரைக்கும் மரண தண்டனை அப்படின்றத விதிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த நீதிபதியா இருந்தாலும் சரி, இல்லை நீதி இருக்கு இல்லையா, நீதி வின் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக போராடின பேசின எல்லாருமே மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்னதான் நடந்துச்சு பொள்ளாச்சியில, அதை தாண்டி இந்த ஒன்பது பேருடைய பின்னணி அப்படின்றது என்ன, அவங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தண்டனையுடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோல பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி டுவெல் அன்னைக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெண் வந்துட்டு பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய ஒரு பெண் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் போயிட்டு கம்ப்ளைண்ட் அப்படின்றத பண்றாங்க. என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த பெண்ணினுடைய தங்கச்சிக்கு வந்துட்டு இந்த மாதிரியான பாலியல் சீண்டல், பாலியல் தொந்தரவு அப்படின்றத வந்துட்டு இந்த ஒன்பது பேருமே கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஒரு அளவுக்கு வரைக்குமே வந்துட்டு பொறுமையா இருந்த அந்த பெண் பார்த்தோம் அப்படின்னா இவங்களுடைய தொந்தரவு தாங்காம தன்னுடைய அக்கா கிட்ட போயிட்டு சொல்றாங்க, எனக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னும் போது அவங்க தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இந்த கேஸ் அப்படின்றத கொண்டு போறாங்க. அவங்க மேல கம்ப்ளைண்ட் அப்படின்றத கொடுக்கப்பட்டிருக்கு. கம்ப்ளைண்ட் எடுத்து விசாரிக்கும் போதுதான் பார்த்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்துட்டு பல சம்பவங்கள் அப்படின்றது வெளிச்சத்துக்கு வருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த பொண்ணு மாதிரியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல நூத்துக்கணக்கான பெண்களுடைய வாழ்க்கையில வந்துட்டு இந்த அரக்கர்கள் விளையாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற உண்மை அப்பதான் போலீஸ்க்கு புரிய ஆரம்பிக்குது. ஸோ அதனால உடனடியா என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குது. அண்ணா என்னை விட்டுருங்கண்ணா அப்படின்னு சொல்லி கதறி அல அலற மாதிரியான வீடியோக்கள் இருக்கு இல்லையா, வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அன்னைக்கு ஸ்ப்ரெட் ஆகி எல்லார் மனசையுமே உழுக்குச்சு அப்படின்னே சொல்லலாம். சே என்னடா அந்த பொண்ணு அண்ணா விட்டுருங்கன்னு சொல்லி அழும்போது கூட உங்களுக்கு மனசு வரலையாடா அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிக்கக்கூடிய அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே மோசமானவங்களா அந்த வீடியோல அவங்க நடந்திருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த வழக்கு இருக்கு இல்லையா, அந்த வழக்கை ரொம்ப தீவிரமா போலீஸ் விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. முதல் கட்டமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சதீஷ் இருக்கார் இல்லையா, சதீஷ், அதை தாண்டி வந்துட்டு சபரிராஜன், இவங்கெல்லாம் வந்துட்டு கைது பண்ணப்படும் போது திருநாவுக்கரசர் இந்த வழக்குலேயே ரொம்ப முக்கியமான ஒருத்தர் அப்படின்னே சொல்லலாம். அவனுக்கு என்ன ஒருத்தர் ஒருத்தன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ திருநாவுக்கரசு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உடனடியாக வந்துட்டு தலைமறைவாகிறான். பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருந்தாலும் பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஆர் வந்துட்டு பதிவு பண்ணப்படுது அப்படின்னே சொல்லலாம். உடனடியாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சபரிராஜன், சதீஷ், வசந்தகுமார் இவங்களெல்லாம் கைது பண்ணாலும் இந்த வழக்குல முக்கிய குற்றவாளியா இருக்கக்கூடிய திருநாவுக்கரசு இருக்கான் இல்லையா, அவன் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தலைமறைவானதோட மட்டும் இல்லாமல் ஒரு வீடியோ அப்படின்றதையும் வெளியிடுறான். இந்த மாதிரி வந்துட்டு எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் அந்த வழக்குல வந்துட்டு தேடப்படுறதுக்கு எந்த விதமான காரணமும் கிடையாது, எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மார்ச் இருபத்தஞ்சு அந்த டேட்ல வந்துட்டு திருநாவுக்கரசை கைது பண்றாங்க. திருநாவுக்கரசினுடைய அந்த ஐபோன் இருக்கு இல்லையா, ஐபோன்ல தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல பெண்கள் சீரழிக்கப்பட்டதுக்கான ஆதாரங்கள், அதாவது வீடியோஸா பதிவு பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நூத்துக்கணக்கான பெண்களுடைய குமுறல்கள் அந்த போன்ல இருந்துச்சு அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. இதை பார்த்த போலீஸ் செம்மையா ஷாக் ஆகுறாங்க, என்னடா இது இவ்வளவு விஷயம் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனடியா பார்த்தோம் அப்படின்னா திருநாவுக்கரசை தொடர்ந்து சபரிராஜன் இருக்கார் இல்லையா, இருக்கா இல்லையா, அவனுடைய வீட்டுல இருந்து அவருடைய லேப்டாப் அப்படின்றது வந்துட்டு கைப்பற்றப்படுது. அந்த வீடியோ அந்த லேப்டாப்லயும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல இளம் பெண்களுடைய வீடியோஸ் அப்படின்றது இருக்கு. ஸோ இந்த விஷயத்த வந்து அவ்வளோ சீரியஸான விஷயமா வந்துட்டு கன்சிடர் பண்ணியாச்சு. இதுல இருந்து யாரும் தப்பிச்சிடக்கூடாது அப்படின்றதுனால எல்லாருமே சிபிஐக்கு இந்த விசாரணையை மாத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த வழக்குல இருந்த பாபு, ஹேரன் பால், அருளானந்து அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் வந்துட்டு அதிமுகவை சேர்ந்தவங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவினுடைய முன்னாள் எம்எல்ஏ, இன்னாலும் அவர் எம்எல்ஏ தான், அவருடைய மகனும் இந்த வழக்குல வந்துட்டு ஈடுபட்டிருக்காரு, இந்த வழக்குல வந்துட்டு அவருக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே வலியுறுத்தினாங்க அப்படின்னே சொல்லலாம். இதனால சிபிஐக்கு இந்த வழக்கு அப்படின்றது வந்துட்டு மாத்தப்படுது. சிபிஐ தான் கடந்த அஞ்சு வருஷமா இந்த வழக்கு அப்படின்றத விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நடுவுல இந்த வழக்கு இருக்கு இல்லையா, இந்த வழக்குல நீதிபதியா இருந்த நந்தினி தேவியை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வேற ஒரு நீதிமன்றத்துக்கு மாற்றுறதுக்கான முயற்சிகள் அப்படின்றதும் நடந்துச்சு. பட் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலையீட்டுனால பார்த்தோம் அப்படின்னா அந்த முயற்சி நிறுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு வழியா நாலு அஞ்சு வருஷங்களை கடந்து வந்துட்டு ஒன்பது பேரும் குற்றவாளிகள் தான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலையில பத்து மணிக்கு அனௌன்ஸ் பண்ணப்பட்டுச்சு. என்ன மாதிரியான தண்டனைகள் தரப்போறாங்க அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன் இருந்தப்ப அரசு தரப்புல இருந்து சாகும் வரைக்கும் வந்துட்டு ஆயுள் தண்டனை அப்படின்றத தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாற்பத்தெட்டு சாட்சிகள் அப்படின்றது விசாரிக்கப்பட்டு நாற்பத்தி எட்டுல ஒண்ணு கூட பிறல் சாட்சியா இல்லாம எல்லாமே தைரியமா கோர்ட்டுக்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா சாட்சி சொல்லியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதனுடைய விளைவா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எட்டு பேர் அதுல வந்துட்டு ரொம்ப அதிக அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றதுனால அவங்க கிட்ட தனி அறையில விசாரணைகள் அப்படின்றது நடத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க யூஸ் பண்ண குற்றவாளிகள் யூஸ் பண்ண மின்னணு பொருட்கள் இருக்கு இல்லையா, லேப்டாப், அது மட்டும் இல்லாம அவங்க வச்சிருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு மொபைல்ஸ், ஐபேட்ஸ்ன்னு சொல்லிட்டு அதுல இருக்கக்கூடிய வீடியோஸ் அப்படின்றதையும் சாட்சியங்களா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது பேரும் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. முதல் குற்றவாளியான சபரிராஜனுக்கு நாலு ஆயுள் தண்டனையும், இரண்டாவது குற்றவாளியான திருநாவுக்கரசுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு ஆயுள் தண்டனை, மூணாவது குற்றவாளியான சதீஷ்க்கு மூணு ஆயுள் தண்டனை, நாலாவது குற்றவாளியான வசந்தகுமாருக்கு வந்துட்டு ரெண்டு ஆயுள் தண்டனை, அஞ்சாவது குற்றவாளியான மணிவண்ணனுக்கு அஞ்சு ஆயுள் தண்டனை, ஆறாவது குற்றவாளியான பாபுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆயுள் தண்டனை, ஏழாவது குற்றவாளியான ஹேரன் பாலுக்கு மூணு ஆயுள் தண்டனை, எட்டாவது ஒன்பதாவது குற்றவாளியான அருளானந்து அருண்குமார் இவங்க ரெண்டு பேத்துக்கும் வந்துட்டு தலா ஒரு ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ சாட்சியங்கள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்து நீதிமன்றங்கள் வந்து பிறல் சாட்சியா மாறாம டைரக்டா வந்துட்டு சாட்சி அப்படின்றத சொல்லி சொல்லியிருக்கிறதுனால வந்துட்டு இவங்க இன்னுமே மேல்முறையீடு அப்படின்றத செஞ்சாலும் இந்த வழக்குல தீர்ப்பு இருக்கு இல்லையா, இந்த தீர்ப்பு தண்டனையில இருந்து அவங்க தப்பிக்க முடியாது அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. ஆல்ரெடியே வந்துட்டு வழக்கினுடைய சீரியஸ்னஸ் அப்படின்றத கருத்துல வச்சுட்டு இவங்கள யாருக்குமே ஜாமீன் அப்படின்றத கோர்ட் தரல அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல பெண்களுடைய வாழ்க்கையில விளையாண்ட அந்த ஒன்பது காமுகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு சரியான தண்டனையை நீதிமன்றமும் நீதிபதி நந்தினி தேவியும் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பரவலா பாராட்டப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அட் the same டைம்ல குற்றவாளிகள் தரப்புல இருந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா நாங்க வந்துட்டு மேல்முறையீட்டுக்கு போவோம், இன்னும் வந்துட்டு இந்த நகல்கள் இருக்கு இல்லையா, நகல் தீர்ப்பினுடைய நகல் அப்படின்றது வந்துட்டு எங்களுக்கு கொடுக்கப்படலை, ஸோ அதுல வந்துட்டு எங்களுடைய எந்தெந்த வாதங்கள் ஏற்கப்பட்டிருக்கு அப்படின்றத நாங்க பார்த்துட்டு உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு மேல்முறையீடு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் கவர்மெண்ட் சைட்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா எங்க போய் மேல்முறையீடு பண்ணாலும் அவங்க தப்பிக்கிறதுக்கான வழி இல்லை அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்ட பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் நிவாரணம் அப்படின்றத கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட் உத்தரவு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அட்லீஸ்ட் இனிமேலாச்சும் பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் ஒரு சிலர்கிட்ட பழகும் போது இல்லை பேசும்போது அவங்கள சுத்தி என்ன நடக்குது, அவங்க என்ன க என்ன கண்ணோட்டத்துல பேசுறாங்க, என்ன ஒரு எய்ம்ல பேசுறாங்க அப்படின்றத கொஞ்சமாச்சும் யோசிச்சு அவங்க அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்றத எடுத்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி சம்பவங்கள்ல மாட்டிக்காம தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சைட்ல இருந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்க இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். டாடா, பை பை.